Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வரலாற்றில் ஊடல், திருவள்ளுவரும் பிற இலக்கியக்காரர்களும். செல்வநாயகி ஸ்ரீதாஸ். சென்ற இதழில் தலைவன் தலைவியரிடையே ஏற்படும் பிணக்கு, பொய்ச்சினம், பகைத்தல், வெறுத்தல் முதலான செயல்களை குறிக்கும் ஒற்றை பதமான ஊடல் காலம், இடம், இனம், மொழி, பண்பாடு முதலாய எல்லைகளை கடந்து எவருக்கும் எக்காலத்திற்கும் ஏற்புடைத்தாக இனிய வாழ்விற்கு பொருந்தும் அன்பின் நுணுக்கங்களை படிப்பார் மனத்தில் ஆர்வத்தை தூண்டும் வகையில் அனைத்து இலக்கணங்களையும் விஞ்சி நிற்கிறது. திருக்குறள் என்பது கருதுகோளாகும். திருவள்ளுவர் உலக இன்பங்களுக்கு எல்லாம் அடிப்படையான அன்பை வலியுறுத்தும் முறையில் காதலின் நுணுக்கங்களை ஆராய்ந்திருக்கிறார். நெஞ்சொடு புடத்தல், புலவி, புலவி நுணுக்கம், ஊடல், ஊடல் உவகை என்னும் நான்கு அதிகாரங்களில் ஊடல் பற்றி குறிப்பிடும் கருத்துக்கள் எக்காலத்திற்கும் எவ்விடத்திற்கும் உரியனவாக அனைத்து இலக்கண இலக்கியங்களையும் விஞ்சி நிற்கின்றது என்பதே இந்த ஆய்வின் முடிவாகும். தொல்காப்பியத்தில் களவியல் சுவைமிக்க காதல் மொட்டாகி மலராகி காயாகி கனியாகும் இனிய அனுபவத்தை அழகுறக் கூறும் பகுதியாகும். காதல் திருமணமாக அரங்கேறுவதுடன் காதல் வாழ்வின் சுவைமிக்க ஓர் அங்கம். அடுத்து வரும் கற்பியல் பகுதி திருமணத்துடன் தொடங்குகிறது. இப்பகுதி வாழ்வியலின் இன்னொரு பக்கத்தை கூறுகிறது. தொல்காப்பியத்தில் ஊடல் மருத நிலத்துக்கு உரியதாக கூறப்படுகிறது. விவசாயத்தை முதன்மை தொழிலாக கொண்டது மருத நிலம். ஓய்வு நேரத்தில் கலைகள் வளர்ந்தன, கூடவே பண்பாட்டு சீர்கேடும் வளர்ந்தது. ஊடல் என்னும் ஒழுக்கம் கற்பியல் என்னும் அதிகாரத்தின் முக்கிய பேசு பொருளாக இடம்பெறுகிறது. ஊடல் என்பது பொதுவாக இருவரிடையே சிறப்பாக கணவன் மனைவியரிடையே அல்லது காதலன் காதலியரிடையே ஏற்படும் பொய்க்கோபம், பிணக்கு, கருத்து வேறுபாடு அல்லது மனத்தாங்கல் இவையெல்லாம் இது உளவியல் அடிப்படையில் தோன்றுகிறது. இதனை நடத்தை அறிவியல் அடிப்படையில் பல கோணங்களில் பகுத்து ஆயலாம். நடத்தையியல் மேலை நாடுகளில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவானது. தமிழில் இக்கலை தொல்காப்பியர் காலத்திலேயே வளர்ந்திருக்கின்றது. இந்த ஊடல் பகுதிகளை தொல்காப்பியருக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் வாழ்ந்த திருவள்ளுவர் மிக அழகாக எடுத்துக்காட்டுவதுடன் விளக்குகிறார். தொடர்கிறது. துணியும் புலவியும் இல்லாயிற் காமம் கனியும் கருக்காயும் அற்று. திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி ஆறு. துணி என்பது ஊடலின் முதிர்ந்த நிலை. புலவி என்பது ஊடலின் இளைய நிலை, அதாவது மன வேறுபாடு, பொய்க்கோபம். இவ்விரண்டையும் ஒன்றே முக்கால் அடி கொண்ட குறளில் நன்கு பழுத்த பழத்திற்கும் இளம் காய்க்கும் ஒப்புமையாக காட்டுகிறார் வள்ளுவர். தொல்காப்பியர் கூறும் இலக்கணத்தை இலக்கியமாக காட்டுகிறார் வள்ளுவர். ஊடல் பற்றிய விளக்கத்தை மெய்ப்பாட்டியலில் கூறிய தொல்காப்பியர் ஊர ஊடல் எழும் தருணங்கள் சிலவற்றை அகத்திணையியல் நாற்பத்தி நாலாவது கற்பியல் ஐந்தாம் நூற்பாக்களில் கோடிட்டு காட்டியிருக்கிறார். பெரும்பாலும் தலைவன் பரத்தையிடம் செல்லும் தருணங்களிலே ஊடல் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. பரத்தையின் அகச்சியின் பிரிந்தோட்குறுகி இரத்தலும் தெளிதலும் என இருவகையோடு என்று அகத்திணையியல் நூற்பா நாற்பத்தி நாலு கூறுகிறது. அதாவது பரத்தையின் அகச்சியின் பிரிந்தோட்குறுகி இரத்தலும் தெளிதலும். தொல்காப்பியர் தோழி, தாய், பார்ப்பான், பாங்கன், பாணன், பாடினி, இளையோர், விருந்தினர், கூத்தர், விரலியர், அறிவர், கண்டோர் என்று கற்பியல் ஐம்பத்தி இரண்டாவது நூற்பாவில் பன்னிரண்டு வாயில்களை, அதாவது பாத்திரங்களை உலாவ விட்டிருக்கிறார். அவர்களில் பெரும்பாலானவர்கள் தலைவன் தலைவியரின் ஊடலை தணிக்கும் வாயில்களாக காணப்படுகிறார்கள். தொல்காப்பியர் வகுத்த ஊடல் என்னும் வாழ்வியல் பகுதி அதற்கு உரையாசிரியர்கள் சங்க இலக்கியத்தையே எடுத்துக்காட்டுகளாக காட்டியிருக்கின்றார்கள். இயல் இரண்டு. சங்க இலக்கியத்தில் ஊடல். சங்க காலத்தில் ஏறக்குறைய பொது ஆண்டுக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டு முதல் முதலாம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியில் எழுந்ததாக கொள்ளப்படும் எட்டு தொகை, பத்து பாட்டு ஆகிய இலக்கியங்களில் ஊடல் பெற்றிருக்கும் இடத்தை இங்கு பார்க்கலாம். தொல்காப்பியர் தன் காலத்தில் பாடல் பாடும் புலவனுக்கு பாடல் அமைய வேண்டிய விதிமுறைகள், எல்லைகள் முதலியவற்றை கூறும் வாழ்வியல் இலக்கணமே தொல்காப்பியம் பொருளதிகாரமாகும். தொல்காப்பியம் ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்து காதல் கொள்ளும் காலத்தில் பல்வேறு படிநிலைகளையும் காதலின் பின்னர் அவர்கள் திருமணத்தின் மூலம் அல்லது உடன்போக்கின் மூலம் இணைந்து வாழும் இல்லற வாழ்க்கையையும் அகம் என்றும் அகத்தினுள் அடங்காத அனைத்தையும் புறம் என்றும் இலக்கணம் வகுத்திருக்கிறார். சங்க இலக்கிய அகத்திணை பாடல்கள் யாவுமே தனிப்பாடல்கள், தன்னுணர்ச்சி பாடல்கள் என்றும் கூறலாம். இவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ஒரு பின்னணியில் பாடப்பட்ட சிறு சிறு கூற்றுக்களே. இக்காலத்தில் சிறப்பாக வரவேற்கப்படுகின்ற சிறுகதைகளை ஒப்பானவை. ஊடல் பரத்தை காரணமாக நிகழ்வது. காதலித்த பெண்ணை மணந்து அவளோடு இன்பமாக வாழும் தலைமகன் பொது பெண்களில் நாட்டம் கொண்டு அவர்களிடம் இன்பம் அனுபவித்து வருவது அக்காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதொரு வழக்காக இருந்திருக்கிறது. இது பரத்தை பிரிவு என்று அழைக்கப்படுகிறது. சங்க பாடல்கள் கற்பனை பாடல்களாக இருந்த போதிலும் அவை அக்கால மக்கள் வாழ்க்கையை வெளிப்படுத்த ஓரளவுக்கு வழிவகுக்கின்றன என்றே கூறலாம். தலைவன் பொது பெண்ணின் ஆடல் பாடல்களில் ஈடுபட்டு அவளோடு கூடியிருப்பதை விரும்பி தலைவியை பிரிகிறான். இப்பிரிவு தற்காலிகமானது. தலைமகளை பிரியும் இந்த பிரிவில் இரு உணர்வுகளை காணக்கூடியதாக உள்ளது. தலைவன் தன் மனைவியிடம் கொண்ட அன்பு நிரந்தரமானது. பரத்தையிடம் கொண்ட கவர்ச்சி, நாட்டம், அன்பு தற்காலிகமானது. தலைவியிடம் கொண்ட நிரந்தர அன்பு பரத்தையிடம் ஏற்படும் இன்பம் மீதான தற்காலிக உணர்வால் மறைக்கப்படுகிறது அல்லது தற்காலிகமாக ஒதுக்கி வைக்கப்படுகிறது. அதாவது ஒரே நேரத்தில் இரு உணர்ச்சிகள் ஒருங்கே பயணிப்பது இயற்கைக்கு மாறானது. பரத்தையின் பிரிவு பற்றிய மாறான கருத்துக்களும் உள. மாறான கருத்து பற்றிய விவாதத்துக்கு இது களம் அல்ல. அப்பிரிவினால் உண்டான பாதிப்பு பற்றியதே இந்த ஆய்வு. பரத்தையின் பிரிவு தொல்காப்பியரால் மட்டுமல்ல, அவர் பின்வந்த சமூகத்துக்கு அறிவியல் விளக்கமும் வழிகாட்டலும் செய்த திருவள்ளுவராலும் விரும்பப்படவில்லை என்பதே இதன் சமூக எதிர்பார்ப்பை நன்கு புலப்படுத்துவதாக உள்ளது. அப்பிரிவினால் உண்டான பாதிப்பு பற்றியதே இந்த ஆய்வாகும். பரத்தை பிரிவு தொல்காப்பியரால் மட்டுமல்ல, அவர் பின்வந்த சமூகத்திற்கு அறிவியல் விளக்கமும் வழிகாட்டலும் செய்த திருவள்ளுவராலும் விரும்பப்படவில்லை என்பதே இதன் சமூக எதிர்பார்ப்பை நன்கு புலப்படுத்துவதாக உள்ளது. பரத்தை காரணமாக தலைவனிடம் தலைவி கொள்ளும் ஊடல் பற்றிய பாடல்கள் அகத்திணை இலக்கியத்தில் இடம்பெறுகின்றது, புதிதல்ல. ஆனால் சுவைக்காக புறத்திணை இலக்கியத்தில் ஊடலை புலவர் இணைத்திருப்பதுதான் சிறப்பு. எடுத்துக்காட்டாக பத்து சேரர் மன்னரின் வீரம், வெற்றி, கொடை முதலாய தலைமை பண்புகளை எடுத்து கூறும் வரலாற்று இலக்கியமான பதிற்று பத்தில் கூறப்படும் ஒரு ஊடல் காட்சியை இங்கு எடுத்து வருகிறேன். அளவன் ஆடிய வடு எனும் அழகிய தொடர் இடம்பெறும் பாடற்பகுதி இது. அளவன் ஆடிய வடு. கடற்கரை ஓரம் காற்றின் வேகத்தால் அலைகள் உயர்ந்து மணல் துகள்களை வீசி எறிகின்றன. மணல் துகள்கள் பறந்து நண்டு, அதாவது அளவன் ஆடியதால் ஏற்பட்ட கோலங்களை, அதாவது வடுக்களை இருந்த இடம் தெரியாமல் மறைக்கின்றன. இந்த பின்புலத்தில் கடற்கரை ஓரமாக நீண்டு உயர்ந்த பனங்காடு, அந்த பனங்காட்டில் கூரை வேய்ந்தது போன்று காட்சியளித்த பனை மரங்களின் கொண்டைகள், அக்கொண்டைகள் காட்டிலே அசைந்து ஒன்றோடொன்று உராய்கின்றன. காட்சி விரிகின்றது. அளவன் ஆடிய வடுக்கள் நாட்டிய மகளிரின் ஆட்டத்தை கலை உணர்வுடன் விளக்குவதாக இந்த கூத்து நிகழ்வு இருப்பதற்கு கட்டியம் கூறுவதாக அமைகிறது.
பனங்காடு வட்டமாக அமைந்த வட்டக்களரி போன்று காணப்படுகிறது. பகலெல்லாம் போராடி களைத்த மன்னன் துணை வேந்தர்களுடனும் படை வீரர்களுடனும் வட்டமாக அமர்ந்து ஆடல் பாடல்களை அனுபவித்தபடி மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கின்றான். இரவு நேரம் பாண்டு விளக்கின் ஒளி, முழவுடன் கூடிய இசை, அவ் இசைக்கு இசைவான துணங்கை கூத்து மன்னனும் மற்றோரும் ஆட்டத்தோடு ஒன்றி அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்டத்தின் ஒரு கட்டத்தில் தன் மனைவியுடன் அமர்ந்திருந்த அரசன் ஆடல் அரசியின் ஆட்டத்தை உச்சத்திற்கு கொண்டு வர எண்ணி முழவுடன் துணங்கை கூத்து ஆடுபவளுக்கு தலக்கை தந்து தோளோடு தோள் அணைத்தபடி தெருபோல் தன்னை மறந்து ஆடுகிறான். விரறியருடன் மன்னன் மெய்மறந்து ஆடும் கூத்தை கண்ணுற்ற மனைவி ஊடல் கொள்கிறாள். மெய் மறந்து துணங்கை கூத்து ஆடிக்கொண்டிருந்த மன்னன் மனைவி தன்மேல் கொண்ட ஊடலை உணர்கின்றான். ஆடல் தளம் நீங்கி தன் மனைவியை அணுகுகிறான். ஊடல் கொண்ட அவள் தளிர் மேனி கோபத்தால் நடுங்கியது. கோபத்துடன் அவன் மேல் எறிவதற்காக ஓங்கிய சிறு செங்குவளை மலரை தரும்படி மன்னன் இறக்கிறான். காதல் வசப்பட்ட மன்னன் அவளை மகிழ்விக்க எண்ணினான். ஆனால் அவள் கொண்ட ஊடல் தீர்வதாக இல்லை. அவள் ஊடல் தீர்ந்ததன் அடையாளமாக செங்குவளை மலரை அவனிடம் கொடுக்க முன்வரவில்லை. மாறாக, நீ யார் எனக்கு என்று கேட்டு அவ்விடத்தை விட்டு நகர்கிறாள். இவ்வாறு மன்னனை விட்டு விலகிச் செல்பவளின் கையில் இருக்கும் மலரை கோபத்துடன் விரைவாக கைப்பற்றும் ஆற்றல் அற்றவன் ஆனாய் என்று நச்செள்ளையார் கேலி செய்வது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. போர்க்களத்தில் பெருவெற்றி ஈட்டிய வீரனே, உன் மனைவியின் கை மலரை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே என்னும் காக்கை பாடினியார் கூற்று மன்னனது வீரத்தை புகழும் அதே சமயம் அவன் காதலின் சிறப்பை எடுத்து கூறுவதாகவும் அமைகிறது. மன்னனை கேலி செய்வது போல பாடல் அமைந்திருக்கிறது. சுடரும் பாண்டில் திருநாறு விளக்கத்து முழா இமிழ் துணங்கைக்கு தழுவு புனையாக சிலைப்பு வல்லேற்றின் தலைக்கை தந்து நீ நலிந்தனை வருதல் உடன்றனள் ஆகி உயவும் கோதை ஊரல் அம் தித்தி ஈர் இதழ் மலைக்கண் பேர் இயல் அறிவை கொள்ளிதழ் அவள் அகம் கடுக்கும் சீறடி பல் சில கிண்கிணி சிறுபரடு அலைப்ப கொல்புனல் தளிரின் நடுங்குவ நின்று நின் எரியல் ஓக்கிய சிறு செங்குவளை ஈயன இறப்பவும் கொல்லால் நீ எமக்கு யாரையோ என பேர்போல் கையதை கதும் என உறுத்து நோக்கமோடு அது நீ பாயல் வல்லாய் ஆயினை பால் யாங்கு வல்லுனையோ வாழ்க என்று முடிகிறது பதிற்று பத்து ஆறாம் பத்து பாடல் ஐம்பத்தி இரண்டு. இது ஆடுகோட்பாட்டு சேரலாதனை காக்கை பாடினியர் நச்சொல்லையார் பாடிய பாடலின் ஒரு பகுதி. ஊடல் அகத்திணை மரபில் மருதத்திணைக்கு உரியது. இங்கு மன்னர் வீரம், வெற்றி, கொடை முதலாய பாடல்களை கூறும் பகுதியில் அகமல்லாத சிறப்புகளை பாட பயன்படும் புறத்திணை பகுதியில் பாடப்பட்ட பாடல் பதிற்று பத்து. பாடலின் சுவைக்காக சேர்க்கப்பட்ட பகுதி இந்த ஊடல் பகுதியாகும். பாடல் பாடும் புலவனின் சிறப்பினால் புறத்திணை பாடலினுள் அகம் பாடலாம் என்பதற்கு பதிற்று பத்தின் ஆறாம் பத்து பாடலின் இப்பகுதி சிறந்த எடுத்துக்காட்டாகும். இயல் மூன்று. திருக்குறளில் ஊடல். திருக்குறள் அரசியல், சமூகம், பொருளாதாரம், வானியல், மருத்துவம், உளவியல் முதலாய அனைத்து துறைகளினதும் ஆழம் நீளம் கண்டு எவரது ஐயத்துக்கும் இடம் கொடாது எழுதப்பட்ட இலக்கியம் என்று சொன்னால் மிகையாகாது. திருவள்ளுவர் அனைத்து துறைகளையுமே தானே அனுபவித்து தான் எழுதியுள்ளாரோ என்று கூறும் அளவுக்கு ஒவ்வொரு துறைகளும் அத்தனை நுணுக்கமாக ஆராய்ந்து எழுதப்பட்டுள்ளன. செய்யுள் இயற்றுவதற்கு தொல்காப்பியனாரால் பொருளதிகாரத்தில் வரையறுத்து கூறப்பட்ட அனைத்து இலக்கணங்களையும் உள்வாங்கி தனது காலம் வரை உள்ள மாற்றங்களுக்கும் வழிவிட்டு திருக்குறளை எழுதியிருப்பது வியக்கத்தக்கது. வாழ்க்கையின் நுணுக்கங்களை அனுபவித்து அறிந்தவர் போல வாழ்வியலின் சிறு சிறு மூலை முடுக்குகள் எல்லாம் நுழைந்து சொற்சுருக்கமும் பொருள் செறிவும் மிக்க சுவையான குறள் வெண்பாக்களை எக்காலத்திற்கும் எந்த வயதினருக்கும் ஏற்ற வகையில் உலகியல் நோக்கில் கூறியிருக்கிறார். காமத்துப்பாலில் புலவி, புலவி நுணுக்கம், ஊடல், ஊடல் உவகை ஆகிய மூன்று அதிகாரங்களும் இனிமையான இல்லற வாழ்விற்கு இன்றியமையாதவையாக அமைந்திருக்கும் திறம் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் எம்மக்களுக்கும் ஏற்புடையனவாக இருப்பது இதன் சிறப்பாகும். அடுத்த அத்தியாயத்தில் திருக்குறளில் ஊடல் எடுத்து வரப்படும். தொடரும்.